வாயில வச்சோடனே கரையிற மாதிரி சூப்பரான ஒரு ஹேப்பி ஹேப்பி பிஸ்கட்ல ஒரு சூப்பரான சாக்லேட் கேக் எப்படி பண்றேன்னு பார்க்க போறோம் நண்பா. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு வீடியோ பாருங்க. First egg, happy happy biscuit, அப்புறம் கொஞ்சோண்டு கார்ன்ஃபிளவர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து பேக்கிங் பவுடர், அப்புறம் பேக்கிங் சோடா போட்டு மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆஸ் யூஸ்வல் பேக் பண்ணிருங்க. அறுபது செகண்ட்ல என்ன முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். ஃபுல் வீடியோ காமிச்சேன்னா ஃபுல் வீடியோ தான் உனக்கு வேணும். கமெண்ட் பண்ணுங்க, ஃபுல் வீடியோ போடுறேன். பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா, ஆஸ் யூஸ்வல் வந்து க்ரீம் எப்படி வந்து விப்பிங் க்ரீம் பண்றதுங்கிறது நேற்று வீடியோல நான் போட்டிருப்பேன். ரிலேட்டட் வீடியோல போடுறேன், போய் பாருங்க. இல்லைன்னா நேற்று வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அது நீங்க பாருங்க, லைக் பண்ணுங்க, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. இந்த மாதிரி நாலு தடவை நீங்க வந்து ஃபுல்லா நீங்க ஃபுல் டோ போட்டு பண்ணாலும் ஓகே, இல்லை சிங்கிளா கப் கேக் பண்ற மாதிரி பண்ணி நீங்க அப்ளை பண்ணி ஃபுல்லா கேக் பண்ணாலும் சரி, நீங்க வந்து விப்பிங் க்ரீம் பண்றது வந்து கொஞ்சம் வந்து கெட்டியா பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து க்ரீம் கெட்டியா வரும். தண்ணி மாதிரி வேணாலும் தண்ணி மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹேப்பி ஹேப்பி பிஸ்கட் நீங்க வந்து மேலே வந்து சரிக்குங்க. நீங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு பிஸ்கட் சரிங்கனாலே ஃபுல் ஆயிரும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வேற லெவல்ல சாப்பிடலாம் நண்பா. Thank you for வாட்சிங்.